வணக்கம். Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக அகிலம் போற்றும் அன்னை தெரசாவின் பிறந்த நாளில் அவரை வாழ்த்துவோம் வாருங்கள். உலகில் கோடி கோடி மக்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். பல கோடி மனிதர்கள் தோன்றி மறைந்தாலும் ஒரு சிலர் மட்டுமே வரலாற்றில் நிலைக்கிறார்கள். அகிலமே அன்னை தெரசா என்றழைக்கும் ஆக்னஸ் கோன்சா பொஜனாக்கி உலகில் உதித்த நாள்தான் ஆகஸ்ட் 26. பொதுவாக பெற்றோர்கள் பிள்ளைகளின் வாழ்வின் அஸ்திவாரத்தை மண்ணில்தான் அமைப்பார்கள். ஆனால் ஆக்னஸின் பெற்றோரோ அவரது வாழ்வின் அஸ்திவாரத்தை மனிதநேயத்தில் அமைத்தார்கள். கத்தோலிக்க திருச்சபை மூலம் பக்குவப்பட்ட ஆக்னஸின் பெற்றோர்கள் ஏழைகளின் வீட்டிற்கே சென்று உதவி செய்தவர்கள். குடும்பமே தெரசாவின் முதல் கோவில் எனலாம். பிறருக்கு உதவுவதில் விளம்பரம் வேண்டாம் என எண்ணுபவர். கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதை ஆக்னஸின் தாய் செயல்வழியாய் கற்பித்தவர். வயதுக்கு மீறிய பக்தியும் பணிவும் மிக்கவராய் திகழ்ந்தார் ஆக்னஸ். தனது 18 வயதில் இந்தியாவின் மேற்கு வங்காளத்திற்கு வந்தபொழுது கல்கத்தா தெருக்களில் கண்ட கண்ணீர் வாழ்க்கை தெரசாவின் இதயத்தில் இயம்பிய செய்திகள் பல பல. ஏழைகளுக்கு சேவையாற்ற வாழ்க்கையை அர்ப்பணித்த பிரான்ஸ் நாட்டின் தெரசா மார்ட்டின் நினைவாக 1929இல் கத்தோலிக்க திருச்சபையில் தெரசா என பெயரை மாற்றினார். ஏழையோடு ஏழையாக வாழ்வது கண்டு பலர் கேலியாகவும் சிலர் கேள்விகளோடும் தெரசாவை பார்த்தனர். மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸ் அறக்கட்டளை தொடங்கி நோயாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார். 1955இல் சிசுபவன் தொடங்கி ஊனமுற்ற, வளர்ச்சி குன்றிய, ஆதரவற்ற, குப்பையில் வீசப்பட்ட குழந்தைகளுக்கு அடைக்கலம் தந்து ஆதரித்தார். இன்றைக்கு தமிழக அரசு செயல்படுத்தி வரும் மக்களை தேடி மருத்துவத்தை அன்றே தொடங்கி தொழுநோய், காசநோய், HIV பாதித்தவர்களுக்கு தேவையான மருந்துகளையும் ஆலோசனைகளையும் வழங்கி அவர்களை புறக்கணிக்க தேவையில்லை என்ற விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினார். இன்று இந்தியாவில் பல்வேறு இடங்களிலும் அன்பு இல்லங்கள், கருணை இல்லங்கள், ஆதரவற்றோர் இல்லங்கள் செயல்பட்டு வருவதற்கு முன்மாதிரியான காரணகர்த்தா அன்னை தெரசாதான் என்றால் அது மிகையல்ல. சுதந்திரம், உள்நாட்டு போர் என எந்த நாட்டில் நடந்தாலும் அதை அறிந்து கொண்டு அங்கு சென்று உதவுவார். மன்னிப்பது மனித மாண்பு. செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பவர் மனிதர், செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்பவர் மாமனிதர். அந்த மாமனிதரில் புனிதர் அன்னை தெரசா. பூமி போற்றும் புண்ணிய தேவதையின் அன்பு, இரக்கம், கருணை, சேவை செய்யும் பாங்கு, மன்னிக்கும் மாண்பு, மனித நேயம், எதிரிகள் ஏளனம் செய்பவர்களை சரணடைய வைக்கும் பொறுமை அனைத்தையும் கருத்திற்கொண்டு பத்மஸ்ரீ, பாரத ரத்னா, பன்னாட்டு புரிந்துணர்வு விருது மற்றும் நோபல் பரிசு உட்பட பல்வேறு விருதுகள் பெற்றாலும் அகிலமே அழைக்கும் அன்னை என்ற விருதுதான் உயரியது. 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் நாள் பூலோக அன்னை தெரசாவின் இறப்பைக் கண்டு இயற்கையே கண்ணீர் வடித்தது என்றால் அது கதையல்ல, உண்மை. மேனியை மெழுகாய் உருக்கி பிறருக்கு ஒளி தந்து அர்த்தமுள்ள அர்ப்பணிப்பு வாழ்வு வாழ்ந்த அன்னை தெரசா பூலோக தேவதையன்றோ? அவரை போற்றி புகழ வேண்டுமன்றோ? நன்றி. உங்களுடன் மீனா.